இன்னொரு ஆணுடன் மனைவி நிவேதா ஜாலியாக இருப்பதை நேருக்கு நேர் பார்த்துவிட்ட முனியப்பன் அவரது தலையை வெட்டி கொன்று விட்டார். அது மட்டுமில்லை, நிவேதாவின் தலையை எடுத்து பைக்கில் வைத்துக்கொண்டு கணவன் ஊர்வலமாக வந்த சம்பவம் பெருந்துறை மக்களுக்கு தூக்கி வாரி போட்டுள்ளது. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே வேப்பம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் முனியப்பன். இவருக்கு வயது இருபத்தி எட்டு. சிலிண்டர் போடும் வேலை பார்க்கிறார். இவருக்கு கடந்த ஏழு மாதத்திற்கு முன்புதான் நிவேதா என்ற பெண்ணுடன் கல்யாணம் நடந்தது. நிவேதாவுக்கு வயது பத்தொன்பது. வேலை முடிந்தவுடன் நேற்றிரவு பத்து மணிக்கு வீட்டுக்கு வந்தார் முனியப்பன். அப்போது வீட்டில் நிவேதா வேறொரு இளைஞரோடு ஜாலியாக இருப்பதை பார்த்து அதிர்ச்சியானார். உடனே நிவேதாவுக்கும் முனியப்பனுக்கும் இடையே சண்டை ஆரம்பமானது. ஒரு கட்டத்தில் முனியப்பன் நிவேதாவிடம், இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான் உன்னை அம்மா வீட்டில் விட்டுறேன் என்று சொல்லி பைக்கில் அழைத்துச் சென்றார். எருக்காட்டு வலசு பகுதியில் பைக்கில் வந்து கொண்டிருந்த போது திரும்பவும் சண்டை ஆரம்பமானது. இதனால் ஒரு கட்டத்தில் கடும் ஆத்திரமடைந்த முனியப்பன் தன்னிடமிருந்த கத்தியால் நிவேதாவின் கழுத்தை அறுத்தார். இதில் தலை தனியாக துண்டாகி விழுந்தது. பிறகு அந்த தலையை எடுத்துக்கொண்டு பைக்கின் முன்பக்கம் வைத்துக் கொண்டார். உடலை எடுத்து பெட்ரோல் டேங்கின் மீது தன் பக்கமாக திருப்பி வைத்துக் கொண்டார். இப்படியே பைக்கை படுவேகமாக ஓட்ட ஆரம்பித்தார். இதனை பார்த்த பொதுமக்கள் அலறியடித்து கொண்டு ஓடினார்கள். பைக்கில் வேகமாக வந்த முனியப்பன் ஒரு வீட்டின் சுவரின் மீது மோதி கீழே விழுந்து காயமடைந்தார். அவருடன் சேர்ந்து பைக்கில் இருந்த முண்டமும் தலையும் தனித்தனியாக உருண்டு விழுந்தன. இதனை பார்த்து அங்கிருந்தவர்கள் பதறியடித்து ஓடியதுடன் உடனடியாக பெருந்துறை போலீசுக்கு தகவல் அளித்தனர். விரைந்து வந்த போலீசார் முனியப்பனை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.